ஜனநாயகத்து மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டாக வந்து ஆனந்த விகடனில் ஒரு கார்ட்டூன் வந்தது. இதில் என்ன, ட்ரம்ப் முன்னாடி பிரதமர் மோடிக்கு விலங்குல கட்டி போட்டு உட்காத்தி வச்ச மாதிரி ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. இந்த கார்ட்டூன் ஏன் போட்டாங்கன்னா, நம்மளை ஊர்லேருந்து வீசா இல்லாமல் அந்த ஊருக்குள்ளே போனவங்கள அவங்கள வந்து ஹெர்குலிஸ் ஃப்ளைட்டில், ஆர்மி ஃப்ளைட்டில் கட்டி போட்டு மிருகங்க மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. இன்ஃபேக்ட் அப்படி கை விலங்கு எல்லாத்தையும் போட்டு பாத்ரூம் போகிறத கூட அவங்கள அவுத்து விடாமல் வச்சு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. பிளெயின் லேண்ட் ஆகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் கை விலங்கை அவுத்து வச்சு விட்டாங்க. இது பல பேர் வந்து பேசியிருக்கிறாங்க. இப்போ ரொம்ப கிரிட்டிசைஸ் ஆன அப்புறம் இவங்கள பனாமா, சால்வடார் அது மாதிரி ஊரில் இறக்கி அங்கேருந்து கொண்டு வராங்க. பிரதமர் மோடி அங்கே போனம்போது ட்ரம்ப்கிட்ட இதை பற்றி பேசலை. எங்கள் ஆளுங்க தப்பு பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லுங்கள், நாங்களே பிளெயினை வச்சு கூப்பிட்டு வரோன்னு கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். அதை விட்டுட்டு இது மாதிரி மிருகங்களை கட்டி போட்டு கொண்டு வந்த மாதிரி கொண்டு வரத்துக்கு ஒரு ப்ரொட்டஸ்ட் கூட இவர் பண்ணாதது இந்தியர்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவருக்கு அதை புரியணும், இங்கே இருக்கிற பிஜேபி சப்போர்ட்டர்ஸ்க்கு அதை புரியணும்னு விகடன் அது மாதிரி ஒரு கார்ட்டூனை போட்டாங்க. அந்த கார்ட்டூனு நார்மலாக யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போல்லாம் யாரும் மேகசின்லாம் படிக்கிறது இல்லை. ஆனால் யூனியன் மினிஸ்டராக இருக்கிற மத்திய அமைச்சர் எல் முருகன் பார்த்த உடனே அண்ணாமலைகிட்ட சொல்லி இதை கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனேயே கவர்மெண்ட்டில் என்கொயரியே வைக்காமல் அந்த வெப்சைட்டை பிளாக் பண்ண சொல்லிட்டாங்க. அப்பீல் போட்டோடனே இந்த மேகசின் அப்பீல் போட்டுது. அப்பீல் போட்ட உடனேயே அந்த மேகசின் வந்து இல்லை எங்களால் வைக்க முடியாது, தள்ளுபடி செஞ்சிருங்க அப்படின்னு, இல்லை எங்களால் வந்து அப்பீலை தள்ளுபடி செஞ்சு நீங்கள் முடிஞ்சால் கோர்ட்டுக்கு போங்கன்னு அவங்களுக்கு சொல்லிட்டாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அவங்க கேஸ் போட்டதில் இதில் ஒன்றும் நாட்டோட சாவரனிட்டியை கிளைம் பண்ணுற மாதிரி ஒன்றும் இல்லை, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் தான், இதில் எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி பிளாக்கை லிஃப்ட் பண்ணுங்கன்னு கோர்ட் உத்தரவு போட்டுடுச்சு. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்காது. இதே மாதிரி ஆனந்த விகடனுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. முன்னாடி அதோட ஓனராக இருந்த பாலசுப்ரமணியம் எம்ஜிஆரை பற்றி இது மாதிரி சொல்லி ஒரு கமெண்ட்டு போட்டார். உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அசம்பிளியில் போட்டு எம்ஜிஆர் ப்ரிவிலேஜஸ் கமிட்டியில் மூவ் பண்ணி அவருக்கு ஒரு நாள் மன்னிப்பு கேட்கணும், இல்லை அவரை ஜெயிலில் வைக்கணும்னு சொல்லிட்டார். அவர் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னதுனால ஒரு நாளைக்கு அவரை சிறையில் வச்சுருந்தாங்க. அதுக்கு அவர் மான நஷ்ட வழக்கு போட்டு கோர்ட்டில் ஒரு ரூபாவோ அஞ்சு ரூபாவோ மறந்து போயிட்டானா அந்த கேஸு ஜெயிக்கிறாரு. அந்த செக்கு கவர்மெண்ட் கொடுக்குது, அதை ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்தார். அதனால் இவங்களுக்கு முன்னாடியே இது மாதிரி பத்திரிகை சுதந்திரத்துக்காக போராடின வரலாறு உண்டு. இது நூறு வருஷமாக இருக்கிற வரலாறு. இது ஜெமினி வாசன் ஆரம்பித்த பத்திரிகை. பத்திரிகை சுதந்திரத்தை மதிக்க வேண்டியது நம்ம கடமை. ஏன்னா அவங்க தான் ஒரு டெமோக்ரஸியில் நாலாவது தூண். கவர்மெண்ட் என்ன தப்பு பண்ணுதுன்னு சொல்கிறது ஒரு பத்திரிகையோட கடமை. நன்றி, வணக்கம். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.